Sandhya, இன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு என்ன?
என்னம்மா? இன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு, இட்லி.
ஓகே.
இப்போ நம்ம மட்டன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க, எண்ணெய் விட்டு தக்காளி வெங்காயம் வதக்கலாம். கறி போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு. விசில் போட்டுடலாம். பூண்டு, மிளகு, இஞ்சி, வெங்காயம், தக்காளி ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. லவங்கம், ஜீரகம், வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதக்கி வச்சதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். வச்சதை சேர்த்துக்கலாம். கறி நல்லா வெந்துடுச்சு. கறி நல்லா வெந்துடுச்சு, சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச மிளகு பூண்டை சேர்த்துக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். சுவையான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இட்லி மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணிக்கோங்க.